தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். எல்லாரும் சேர்ந்து ஒரு அருமையான பாடலை பாடி ஆண்டவரை துதிக்கப் போகிறோம். இணைந்து நாம் பாடி தேவனை துதிக்கலாமா? வாக்கு பண்ணினவர் மாறிடார், வாக்கு தத்தம் நிறைவேற்றுவார். வாக்கு பண்ணினவர் மாறிடார், வாக்கு தத்தம் நிறைவேற்றுவார். சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, உன்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர். சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, உன்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர். அவர் மனிதனல்லவே, பொய் சொல்வதில்லையே. அவர் உண்மையுள்ளவர், வாக்கு மறப்பதில்லையே. அவர் மனிதனல்லவே, பொய் சொல்வதில்லையே. அவர் உண்மையுள்ளவர், வாக்கு மறப்பதில்லையே. வாக்கு தந்தவர் சிறந்தவர், சிறந்ததை தருபவர், ஏமாற்றங்கள் இல்லையே. வாக்கு தந்தவர் சிறந்தவர், சிறந்ததை தருபவர், ஏமாற்றங்கள் இல்லையே. வாக்கு பண்ணினவர் மாறிடார், வாக்கு தத்தம் நிறைவேற்றுவார். வாக்கு பண்ணினவர் மாறிடார், வாக்கு தத்தம் நிறைவேற்றுவார். சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, உன்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர். சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, உன்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர். வாக்கு பண்ணினவர் மாறிடார், வாக்கு தத்தம் நிறைவேற்றுவார். வாக்கு பண்ணினவர் மாறிடார், வாக்கு தத்தம் நிறைவேற்றுவார். சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, உன்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர்.
வாக்குத்தத்தங்கள் நிறைவேறவில்லை, ஆண்டவர் எனக்கு சொன்னது இன்னும் நடக்கவில்லை, காலங்களெல்லாம் கடந்து போனது, என்றைக்கு தேவன் சொன்னது எனக்கு நிறைவேறுமோ என்று ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளையே, உன் வாழ்க்கையில தேவன் சொன்னதை செய்யும் வரைக்கும் உன்னை கைவிட மாட்டார், உன்னை விட்டு விலக மாட்டார், உன் கூடவே இருந்து உன்னை நடத்துவார். நீ நெருக்கப்படுகிற சூழ்நிலையிலும் உன் கூட தான் அவர் இருக்கிறாரு. அவர் உனக்கு முன்பாக போய் கோணலானவைகளை செம்மையாக்குகிற தேவன், கரடு முரடானவைகளை எல்லாம் சமமாக்கி உன்னை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம். தகப்பனே, இந்த நாளுக்காக நன்றி. தேவனாகிய கர்த்தர் எங்கள் நடுவில் வாசம் பண்ணுகிறதற்காய் நன்றி. நீ சொன்னதை செய்யும் வரைக்கும் எங்களை கைவிடாமல் காக்கிற கிருபைக்காய் நன்றி. பெரிய காரியங்களை செய்யும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே நம்ம வாசிக்கும்படியாக 2 சாமுவேல் 7ஆம் அதிகாரம் 21வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். உம்முடைய வாக்குத்தத்தத்தின் நிமித்தமும் உம்முடைய சித்தத்தின் படியேயும் இந்த பெரிய காரியங்களையெல்லாம் உமது அடியானுக்கு அறிவிக்கும்படிக்கு தயவு செய்தீர். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த பகுதியிலே நம்ம வாசித்த வேதவசனம், தாவீது அவனுடைய சத்துருக்களுடைய கையிலிருந்தெல்லாம் ஆண்டவர் அவனை விடுவித்து அவனை ஆசீர்வதித்து அவனை இஸ்ரவேலுக்கு ராஜாவாக்கி அவனை மிகவும் சந்தோஷப்படுத்தி அவனுடைய உபத்திரவம் பாடுகளெல்லாம் முடிந்து அவன் இஸ்ரவேலை ஆளுகை செய்து கொண்டிருக்கிற அந்த காலத்தில் அவனுடைய உள்ளத்துக்குள்ள ஒரு பெரிய ஆசை எழுப்பியது. என்ன ஆசை? அவனுக்கு எல்லா காரியத்திலும் தேவன் கூட இருந்து அவனை அருமையாக நடத்தின போது அவன் சொல்லுகிறான், நானும் கேதுரு மரங்களினால் கட்டி உண்டாக்கின மாளிகையில் வாசம் பண்ணுகிறேன், ஆனால் தேவனுடைய உடன்படிக்கை பட்டி திரைச்சீலைகள் நடுவில் இருக்கிறது, நான் கர்த்தருக்காக ஒரு ஆலயத்தை கட்ட விரும்புகிறேன் என்று சொல்லி அவன் தேவனிடத்திலே வேண்டிக் கொள்ளுவதை நாம் அந்த வேத பகுதியினுடைய ஆரம்பத்திலே வாசிக்கும் போது நமக்கு புரிகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். தீர்க்கதரிசியாகிய நாதானை அழைத்து தாவீது அதை சொல்றார், நான் ஒரு ஆலயத்தை ஆண்டவருக்காக கட்ட விரும்புகிறேன் என்று சொன்னபோது அவன் ஸ்தோத்திரம் தீர்க்கதரிசியின் இடத்துல இந்த காரியத்தை சொல்லுகிறான். அப்பொழுது ஆண்டவராகிய தேவன் நாதான் தீர்க்கதரிசி மூலமாக அன்றைக்கு ராத்திரியிலே தாவீதோடு கூட பேசின ஒரு சம்பவத்தை தான் நம்ம இங்கே பார்க்க முடிகிறது. அப்படி ஆண்டவர் பேசும்போது என்ன சொன்னார்னா, நீ அநேக யுத்தங்களை நடப்பித்து உன் கைகளெல்லாம் இரத்தம் படிந்திருக்கிறதுனால உன்னுடைய சந்ததியை கொண்டு நான் ஆலயத்தை கட்டுவிப்பேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் கொடுத்தார்.
அந்த வாக்குத்தத்தம் கொடுத்த உடனே சந்தோஷப்பட்ட தாவீது சொன்ன வார்த்தை தான், உம்முடைய வாக்குத்தத்தத்தின் நிமித்தமும் உம்முடைய சித்தத்தின் படியையும் இந்த பெரிய காரியங்களையெல்லாம் உமது அடியானுக்கு அறிவிக்கும்படி தயவு செய்தீர் என்று சொல்லி அவன் தேவனை மகிமைப்படுத்துகிறதை பார்க்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் நமக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்திருப்பார் என்றால் அந்த வாக்குத்தத்தத்தை மறக்காமல் தேவன் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார். அந்த வாக்குத்தத்தம் தேவன் நமக்கு சொல்லியிருக்கிற காரியங்களெல்லாம் பெரிய காரியங்கள், பெரிய திட்டங்களை அப்படி வாக்குத்தத்தம் கொடுக்கிற பிள்ளைகள் மூலமாக ஆண்டவர் செய்வார். நீங்களும் இன்றைக்கு உங்கள் இருதயத்தில் விருப்பம் வாஞ்சி எப்படி இருக்கிறது? தாவீதுக்கு உயர்வு வந்தபோது, மேன்மை வந்தபோது அவன் வாக்குத்தத்தத்தை தனக்கு ஒரு மேன்மை கிடைக்கணும்னு சொல்லி அவன் விரும்பாம தேவனுக்கு ஆலயம் கட்டணும்னு விரும்பினான். இன்றைக்கு கிறிஸ்தவ உலகத்தில் நம்ம பார்த்தா ஆவிக்குரிய பிரகாரமாக பூமிக்குரிய பிரகாரமாக கர்த்தரால் ஒரு மனிதன் உயர்த்தப்படும் போது அவங்க தனக்கு எப்படி சொத்து சேர்க்கலாம், எப்படி சம்பாதிக்கலாம் என்று தான் யோசிக்கிறாங்களே தவிர ஆண்டவருக்கு என்ன செய்யலாம்னு யோசிக்கிறவங்க ரொம்ப குறைவாக இருக்கிறாங்க. என்னை கேட்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் தாவீதுக்கு சொல்லும்போது சொன்னார், நீ எனக்கு வீட்டை கட்டினால் நான் உன்னுடைய வீட்டை கட்டுவேன் என்று ஆண்டவர் சொன்னார். இன்றைக்கு உங்களை கர்த்தர் உயர்த்தி இருக்கும்போது, உங்களை தேவன் ஆசீர்வதிச்சிருக்கும் போது, உங்களை தேவன் கனப்படுத்தி மேன்மைப்படுத்தி இருக்கும்போது நீங்கள் ஆண்டவருக்காக என்ன செய்து கொண்டு இருக்கிறீங்க? ஆண்டவருடைய ஊழியத்துக்கு என்ன செய்கிறீங்க? ஆண்டவருடைய ராஜ்யம் இந்த உலகத்தில் கட்டப்படுவதற்கு நீங்கள் எவ்வளோ தூரம் உழைக்கிறீங்க? சுவிசேஷத்தை மற்றவங்களுக்கு சொல்கிறீங்களா? ஆண்டவருடைய ராஜ்யம் கட்டுவதற்காக உங்களுடைய பலனையும் உங்களுடைய ஞானத்தையும் உங்களுடைய உழைப்பையும் உங்களுடைய பணத்தையும் உங்களுடைய நேரத்தையும் நீங்கள் ஆண்டவருக்கு கொடுக்க ஆயத்தமாக இருக்கிறீங்களா? அப்படி கொடுத்தால் தேவன் கொஞ்சத்தில் உண்மையுள்ள மனுஷனை அதிகத்தில் அதிகாரியாக்குனது போல உங்களை கர்த்தர் இந்த உலகத்தில் இன்னும் அதிகமாய் கனத்துக்குரியவர்களாக மேன்மைப்படுத்துவார். தாவீதுக்கு அந்த விருப்பம் இருந்ததுனால ஆண்டவர் அதை பார்த்து தாவீதை அளவில்லாமல் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தினார். அவர் சொன்ன வாக்குத்தத்தத்தை அவருடைய மகனாகிய சாலமோன் மூலமாக அழகாக ஆலயத்தை கட்டி முடித்தார். அந்த ஆலயம் கர்த்தருடைய மகிமையினாலே நிரம்பி இருந்தது. இந்த வார்த்தையை கேட்கிற நீங்களும் ஆண்டவருக்காக ஏதாவது செய்யணும்னு ஒரு வைராக்கியமான ஒரு தீர்மானம் எடுத்து செயல்பட்டு பாருங்க. உங்கள் காரியத்தை எல்லாம் கர்த்தர் பார்த்து கொள்ளுவார். ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, கர்த்தருடைய ஆலயத்தை குறித்த ஒரு வாஞ்சை எங்களுக்குள்ள இந்த நாட்களில் பெருகட்டும். எங்கள் தேவன் எங்களுக்கு கொடுத்திருக்கிற நன்மைகளை நினைத்து நாங்கள் தேவனை அதிகமாக ஸ்தோத்திரம் பண்ணி என் ஆண்டவருக்காக எதையாகிலும் செய்ய வேண்டும் என்கிற ஒரு வாஞ்சை விருப்பம் எங்களுக்குள்ளே நாளுக்கு நாள் அதிகரிக்க என் ஆண்டவர் கிருபை செய்யும், வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.